உருளைக்கிழங்கு சப்பாத்தி ரெடி. சப்பாத்தி ஓகே. உருளைக்கிழங்கு சப்பாத்தி பரோட்டா தோத்துதுங்க, அப்படி இருக்குது. ஆமாம், அட்டகாசமாக இருக்கா? வேக வச்ச உருளைக்கிழங்குலேருந்து தோலை எடுத்துடுவோம். எடுத்தாச்சு. இதை நல்லா அப்படி கிண்ண அடி பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதால் இப்படி நல்லா மசிச்சு கொடுத்துடலாம். இதெல்லாம் ஈஸிங்க. இப்படியே இருக்கட்டும். இதோ வர 1 டீஸ்பூன் சர்க்கரை, தேவையான உப்பு, மைதா மாவு சேர்க்குறேன். எனக்கு தேவையான சப்பாத்திக்கு மைதா மாவு சேர்த்துருக்குறேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு விழுதையும் மைதா மாவையும் இதை மாதிரி ஒன்றா கலந்துட்டு பிறகு வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் இப்படி தான் வந்துட்டு பிச்சுக்கு பிச்சுக்குன்னு ஒட்டும். பிறகு வந்துட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்க. ஆனால் இந்த தட்டில் உள்ளதெல்லாம் ஒட்ட நம்ம திரட்டி எடுக்கிறதுக்கு மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் மைதா மாவை போட்டு இப்படி நீங்கள் உருட்டி எடுத்தீங்கன்னா தட்டுக்கும் கைக்கும் உள்ளதெல்லாம் க்ளீனாக வந்துடும் நமக்கு. வேக வச்ச ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு 200 கிராம் மைதா மாவும் போட்டு நான் பிசைஞ்சிட்டு இருக்கிறேன். கோகோனட் ஆயில் தாங்க சேர்க்குறேன். காயாமல் இருக்கணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் எண்ணெய், அதுக்காக தான். நல்லா சூப்பராக வந்துட்டு தான் இதை மூடி வைப்போம். சப்பாத்தி மாவு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். எண்ணெய் சேர்க்காததுனால கையில் ஒட்ட தான் செய்யும். அதனால தான் மைதா மாவு தொட்டு உருட்டுங்க. இது அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு சப்பாத்தி சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்குல சப்பாத்தியா அப்படின்ட்டுன்னு. இதை நான் திரட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சப்பாத்தி திரட்டிட்டேன், சேர்த்துறேன். லைக்கை தட்டி விடுங்க. இதை பார்த்து முடித்த பிறகு உருளைக்கிழங்கு வேக போட்டு சப்பாத்தி சுட்டு சாப்பிடுங்க. ஆலு சப்பாத்தி, உருளைக்கிழங்கு சப்பாத்தி, பரோட்டா தோத்துதுங்க, அப்படி இருக்குது. ஆமாம், வெங்காயம் தக்காளி தொக்கு அட்டகாசமாக இருக்கா? சப்பாத்தி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு வந்துட்டு சுவை வந்துட்டு அள்ளும் போல் இருக்குது. வாங்க சாப்பிட்றலாம். வெங்காயம் தக்காளி தொக்கு இப்படி தாங்க அள்ளி சாப்பிட்ணும். ஓகே.